வணக்கம், என் பெயர் ஐஸ்வர்யா. நான் ஃபர்ஸ்ட் பிகாம் ஐஎஸ்எம் படிக்கிறேன். திருக்குறளில் கல்வி அதிகாரத்திலிருந்து எண் 400 குறள் வந்து கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. பொருள்: கல்வி ஒன்றே அழிவற்ற செல்வமாகும். அதற்கொப்பான செல்வம் வேறொன்றும் இல்லை. கதை சுருக்கம். ஒரு அழகான கிராமத்துல ரத்தினம் என்ற ஒரு விவசாயி இருக்கிறாரு. அவருக்கு இரண்டு மகன்கள், மாணிக்கம், முத்து என்ற இரண்டு மகன்கள் இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் படிப்பு முடிக்க போறாங்க. படிப்பு முடிக்கிறதுக்கும் ரத்தினம் என்ற அவருக்கு வந்து விவசாயத்துல நஷ்டம் ஏற்படுகிறது. அதனால மகன்களை படிப்பு பாதியில நிறுத்த சொல்லிட்டு வேலை ஏதாவது செய்யுமாறு கேட்கிறாங்க. அதற்கு அவங்க மூத்த மகன் மாணிக்கம் வந்து குறைந்த கல்வியில் நான் படிக்கிறேன், எனக்கு கல்வி முக்கியம் அப்படி என்று சொல்றாங்க. இரண்டாவது மகன் முத்து, நான் விவசாயத்துல பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ரத்தினம் அவரோட இரண்டு நிலத்தை வித்து இரண்டு மகன்களுக்கும் பங்கு போட்டு கொடுக்குறாங்க. அதுல மாணிக்கம் வந்துட்டு அவங்க மாணிக்கம் வந்து அந்த பணத்தை எடுத்துட்டு நல்ல வேலையை தேடி போய் நல்ல ஒரு நிரந்தரமான வேலையில இருக்கிறாங்க. இரண்டாவது மகன் முத்து வியாபாரம் ஆரம்பிக்கிறாங்க. வியாபாரத்துல ஒரு சில ஆண்டுகள்ல நஷ்டம் ஏற்படுகிறது. அதனால வேலையும் விட்டு போகிறது. மாணிக்கம் வந்து வருகிறாங்க. முத்து ரொம்பவே சோர்ந்து போய் வேலை விட்டு போனதுனால ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அதுக்கு மாணிக்கம் அவருக்கு அறிவுரை சொல்றாரு. நான் கல்வியில சிறந்ததா இருந்ததுனாலதான் எனக்கு நிரந்தரமான ஒரு வேலை கிடைத்திருக்கிறது. நீயும் அது போல இருந்திருந்தேன்னா உனக்கும் நிரந்தர வேலை கிடைத்திருக்கும் அப்படின்னு சொல்லி அறிவுரை சொல்றாரு. முத்து அப்பதான் உணர்கிறாரு அவருடைய தப்ப. அப்பதான் அவர் வந்து யோசிச்சு பாக்குறாரு கல்வி எவ்வளவு முக்கியம்ன்றது. மாணிக்கம் அந்த ஒரு கருத்தை சொல்றாரு முத்துக்கு. கல்வி மட்டுமே நம்மளால நம்ம கிட்ட இருந்து யாரும் பறிக்க முடியாது. கல்வி ஒன்றே அழிவற்ற செல்வமாகும். அதற்கு ஒப்பான செல்வம் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி இந்த கதையை முடிக்கிறாரு.